மோட்டார் சைக்கிளில் வருகின்ற வெளிநாட்டினரை குறிவைத்து மிரட்டி பணம் பறிக்கும் சம்பவம் வைரல் ஆனதைத் தொடர்ந்து இரண்டு காவல்துறை அதிகாரிகள் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். சிலாங்கூர் காஜாங் தாமிங்சாரி சாலையில் வெளிநாட்டினரிடம் மிரட்டி பணம் பறித்த சம்பவம் தொடர்பாக கைது செய்யப்பட்ட இரு காவல்துறை அதிகாரிகள் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என்று காஜாங் மாவட்ட காவல்துறை தலைவர் நஸ்ரோன் அப்துல் யூசுப் குறிப்பிட்டார். நீதிமன்றத்தில் குற்றம் சாட்டப்பட்ட பின் முதல் நடவடிக்கையாக அந்த இருவரும் பணி இடைநீக்கம் செய்யப்படுவார்கள் என்று அவர் விளக்கினார். ஒழுங்கு அம்சம் தொடர்பாக புகார் அறிக்கை கிடைத்தவுடன் விசாரணை தொடங்கப்பட்டதையும் அவர் உறுதிப்படுத்தினார். முழுமையான விசாரணைக்கு பின் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்று அவர் குறிப்பிட்டார். இரு காவல்துறை அதிகாரிகள் வெளிநாட்டினரை மிரட்டி பணம் பறிப்பது தொடர்பான காணொலி வைரல் ஆனதைத் தொடர்ந்து காஜாங் மாவட்ட காவல் தலைமையகத்தில் பணியிலிருந்த இரு காவல்துறை அதிகாரிகளும் கைது செய்யப்பட்டதாக ஊடகங்கள் இதற்கு முன்பு தெரிவித்தன. சிலாங்கூர் காவல்துறை தலைவர் உசைன் ஒமார் கான் குற்றவியல் சட்டத்தின் முன்னூற்றி எண்பத்தி நான்காவது பிரிவின் கீழ் விசாரணை அறிக்கை திறக்கப்பட்டு இன்று நீதிமன்றத்தில் தடுத்து வைக்க அனுமதி பெறப்படும் என்று அவர் மேலும் தெரிவித்தார்.
கல்வி, பொருளாதாரம், சமூகத் தொண்டு, அரசியல், சினிமா, இலக்கியம், ஆன்மீகம் உள்ளிட்ட சுவாரஸ்யமான உலக நிகழ்வுகளை, தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வர்த்தக நண்பன் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.